அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இங்கே நின்று பேசினோம்னா எக்கோ ஆகுங்க. அப்படியே நம்ம கீழே வந்து பேசிக்கலாங்களா? என்ன அண்ணன் இன்றைக்கி ஏதோ வித்தியாசமான வண்டி காமிக்கிறேன் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? திடீர்னு பார்த்தா ஒரு கண்டெய்னருக்குள்ளேருந்து வெளியே வர்றோம். கண்டெய்னர் வந்து ஆல்டர் பண்ணிடுதுங்க. ஆக்சுவலாக ஒரு டூ டோர் வண்டி. டூ டோர் வண்டியா? அப்படி என்ன டூ டோர் வண்டி? முன்னாடி போய் பார்த்துடலாங்களா என்னென்னு? ஏன்னா டூ டோர் வண்டி வந்து இந்த கண்டெய்னர் மாற்றி ஒரு ஆல்ட்ரேஷன் அது நடந்திருக்குது. இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுங்க பண்ணுங்க tmf. சரி ஏதாவது பண்ணுவோமே, நீங்களும் ஓட்டி காமிங்க, நீங்கள் காரை தவிர வேறு எதுவுமே ஓட்டி காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி ஓட்டி காமிச்சிருவோம், என்ன வண்டி என்ன ஏதுன்னு முன்னாடி போய் பார்க்கலாங்களா? வாங்க அந்த டூ டோர் வண்டி போய் பார்க்கலாம் என்ன முன்னாடின்னு. Bolero Pickup, இதுதானுங்க இந்த டூ டோர் வண்டி. என்ன அண்ணன் காரில் ஏதாவது டூ டோர் வண்டி ரிவ்யூ பண்ணுவார்னு பார்த்தா பொலிரோ பிக்கப்பில் டூ டோர் கூடி சீக்கிரம் வந்துடும் வந்துடும். காரில் வந்து உங்களுக்கு டூ டோர் பிக்கப் வந்து கூடிய விரைவில் நான் உங்களுக்கு கொடுத்துறேனுங்க. இன்றைக்கி இந்த வித்தியாசமான ஒரு வண்டி வந்து, வித்தியாசமான வண்டினா நம்மளுக்கு இது வித்தியாசமான வண்டி, நம்ம tmf இப்போ பார்க்குறவங்களுக்கு நம்ம இத்தனை நாளாக car review பார்த்துட்டு என்ன முதல் முறையாக ஒரு Bolero Pickup கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏதோ நம்மளால் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸு அப்படின்னு சொல்லி சரி இந்த வண்டியை பற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் மட்டும்தான் வரும், வெள்ளை மஞ்சள். ஏன்னா இந்த வண்டி வந்து மஞ்சள் கலர் போர்டுங்க. இது வந்து கமர்ஷியல் பர்பஸ் யூஸ்க்கு மட்டும்தான், நம்ம வந்து சொந்த யூஸ்க்கு இல்லை. ஆக்சுவலாக இந்த பொலிரோவுடைய ஃப்ரண்டேஜ் லுக் அப்படியே இருக்கும், பின்னாடி தொட்டி வரும். இப்போ நம்ம tirupur இல் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தொட்டி வச்சு மூட்டுவாங்க, தொட்டிலே சைடு ஆங்கிள் கட்டிக்குவாங்க. இல்லைன்னா நிறைய பேர் வந்து கம்பெனிக்காரங்க வந்து எங்கள் ஊரில் வந்து மேக்ஸிமம் பின்னாடி கண்டெய்னர் போடுறதானுங்க. ஏன்னா ரோல் ஏற்றிட்டு போகணும், பீஸ் ஏற்றிட்டு போகணும், மழை வந்துடும். அதனால் வந்து எப்போவுமே நம்ம இதில் tirupur அதிகமாக பார்த்திங்கன்னா கண்டெய்னர் தான் இருக்கும். சரி வண்டி பற்றி பார்த்துடலாங்களா என்ன ஏதுன்னு. அந்த பொலிரோட ஹெட்லைட்ஸ் அப்படிங்க அப்படியே இருக்கும், ஜெராக்ஸு கிரில்லு கிரில்லு எல்லாமே. முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலஜின் பல்ப் தான் வருங்க, இண்டிகேட்டர் ஹாலஜின்னு, பார்க்கிங் ஹாலஜின்னு. இங்கே வந்து ரிஃப்ளெக்டிங் அந்த லைட் வந்துடும், ரிஃப்ளெக்டிங் கல், ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர். இங்கே வந்து ஃபாக் லேம்ப்ஸ் வரும். ஆக்சுவலாக பொலிரோட பம்பரு இது. இந்த வண்டிக்கு வந்து ஃபாக் லேம்ப் வராது, எல்லாமே ஸ்டீல் தான். வண்டி உள்ளே பார்த்துடலாங்களா இன்ஜினை பற்றி? ரேடியேட்டருக்கு பாருங்க எவ்வளோ பெரிய கேப், நல்லா காற்று போகிறதுக்கு அழகாக கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தான் பானட்டு. கொஞ்சம் சின்ன பானட்டு தானுங்க, சின்ன பானட்டாக இருந்தாலும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. பார்த்துங்க, ஒரு டர்போ இந்த பக்கம் காமிச்சா தான் தெரியும்னு நினைக்கிறேன். டர்போ சைலன்சர் இந்த பக்கம் போகிறது, ஆ தெரியுதா? இது லாக் போட்டு விட்றேன். ம் பாருங்கள் இன்ஜின் எப்படி இருக்குது. ஆனால் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாகவே இருக்குது.
அந்த ஓட்டக்குள்ள விட்டு மாட்டோன்னு. இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெ- ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சிசிங்க, எழுபத்தஞ்சு பிஹெச்பி, இரநூறு என்எம் டார்க்குங்க, நாலு சிலிண்டருங்க, நாலு வால்வு, டர்போ சார்ஜர் தானுங்க வண்டி. ஃபைவ் ஸ்பீடு மேனுவல் வண்டி. அப்புறம் எங்கன்னா இதில் போய் ஆட்டோமேட்டிக் வருதுன்னு கேட்க போகிறீங்களா? ரியல் வீல் ரியர் வீல் டிரைவுங்க. அவ்வளோதானுங்க. ஃபுல் இன்ஜின் டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சா? ஆனால் உண்மையாலுமேங்க இவங்க வந்து இந்த பொலிரோ மகேந்திராவில் வந்து இந்த இன்ஜினை ஏன் பொலிரோ கொடுக்கல? இ- இது பிஎஸ் சிக்ஸ் தான். பட் என்ன தான் பிஎஸ் சிக்ஸ் இருந்தாலும் ஏன் வந்து பொலிரோ கொடுக்க மாட்டேங்கிறாங்க? பொலிரோக்கு வந்து ஒ- ஒரு மூணு சிலிண்டர் கொடுத்து விலை ஏற்றி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. எனக்கு அதுதான் புரியவில்லை. இது வந்து நீங்கள் தெரிஞ்சதுன்னா க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய இதை பற்றி நம்ம பேசலாம். இதுக்கே சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க வருது, அலுமினியம் சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. பொலிரோக்கு பழைய வண்டியிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் வராது. இப்போ இப்போ வர வண்டியில் தான் உங்களுக்கு வந்து சென்சார் வருங்க. இந்த பக்கம் ரேடியல் டயர் இரநூத்தி பதினஞ்சு எழுபத்தஞ்சி பதினஞ்சு, அதே பொலிரோவோட சைஸ் தானுங்க. இங்கே வந்து பிளாஸ்டிக் கிளாடிங் வந்துடும். சேம் பொலிரோ மாதிரியே இண்டிகேட்டரு, பொலிரோ சிட்டி பிக்கப்புங்கிற அந்த ஸ்டிக்கர் வந்துடுதுங்க. சைடு மிரரு வித் மோட்டரைஸ்டு இதான்னு கேட்டுறாதீங்க, அதெல்லாம் இல்லை. இதனுடைய வண்டியினுடைய ஓவரால் லென்த்து வித்து நான் சொல்கிறேனுங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம ஹைட்டு மட்டும் வந்து நான் உங்களுக்கு தொட்டி கணக்குக்கு தான் ஒரு வண்டியோட ஹைட்டுக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா இது நம்ம கண்டெய்னர் திருப்பி போட்டுருக்குறோம். லென்த்து வந்துங்க ஐயாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு எம்எம்ங்க, வித்து வந்து ஆயிரத்தி எழுநூறு எம்எம்ங்க, ஹைட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சி எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எழுபத்தஞ்சி எம்எம், வீல் பேஸ் வந்துங்க மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு எம்எம்ங்க. இதனுடைய மொத்த வெயிட் வந்து ஒன்றே முக்கால் டன்னுங்க. பார்த்துங்க. இதில் வந்து நம்ம வந்து கெப்பாசிட்டி வந்து இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் டன், ஒன்றரை டன்னுக்கு கொஞ்சம் கம்மியேற்றலான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து உங்களுக்கு சைடு இந்த இது போட்டிருக்கு. அஹ் இது சேஃப்டிக்கும் சரி, அந்த கயிறு ஈறு போட்டு மேலேறி கட்டுறதுக்கும் சரி, அஹ் ரெண்டு விதமாக யூஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய லாரியில் வந்து சேஃப்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. பின்னாடி ஃபுல் கண்டெய்னருங்க. இது கண்டெய்னர் வந்து வெளியே போட்டது. இங்கே சா இங்கே பாருங்க, சென்சார்ஸ் எல்லாம் வந்துடும். இப்போ வர்ற வண்டிக்கு லேட்டஸ்ட்டுக்கெல்லாம் செ என்னது சென்சாரான்னு கேட்குறீங்களா? இன்னும் எத்தனை விஷயங்கள் தெரியுங்களா இருக்குது. நார்மல் ஹாலஜன் டெய்ல் லைட்ஸு, அடுத்தது டீசல் டேங்க் கெப்பாசிட்டிங்க. டீசல் டேங்க் கெப்பாசிட்டி அறுபது லிட்ரு. இதில் ரெண்டு டைப்புமே வருது, அறுபது லிட்டரும் வருது, நாற்பத்தஞ்சு லிட்டரும் வருது. சரி, நான் முதல்ல உள்ளே போய் பேசிக்கலாம் வாங்க. இங்கே கால் வச்சு ஏறக்கு ஒரு சின்ன புட் ஸ்டெப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அப்படியே ஏறலாம்னு நினைக்கிறேன். ஆ, புடிகிற அளவுக்கு தானே ஹைட்டு, அப்படியே ஏறலாம், பரவாயில்ல. ஆ, இனி உள்ளே வந்து என்ன கேட்பாங்க நம்ம tmf?
என்னங்க வண்டி மொட்டுக்குடியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு தானே கேட்பீங்க. இது என்ன ஏர் வெண்ட்டா? வாவ், ஏர் வெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க ஒரு தனியாக காற்று வர்றதுக்கு. நேர்ன வேலை. ம் இந்த பக்கம் வந்து இது என்னது, ரீஜன் ரீஜன் இங்கே. இது வந்து இந்த லைட்டு மேலே கீழே போகிறதுக்கு நார்மலான ஒரு டோர் பேடுங்க, டூ டோருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அவங்களுடைய பொலிரோ ஆஸ் யூஷுவல் ஸ்டேரிங். இந்த இடத்துல வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். ஹார்னு நார்ம நார்மலாக கம்மியாக தான், ஒன்றும் மாட்டலிங்க. இங்கே வந்து சாரி சாரிங்க, அதுக்குள்ளே நம்ம tmf ஒரு தம்பி வந்துட்டாப்புல. சரி, அந்த தம்பி கூட பேசிட்டேங்க. நார்மல் உங்களுக்கு உங்களுக்கு அனலாக் மீட்டர் தானுங்க, உங்களுக்கு இதில் ஆர்பிஎம் மீட்டர்லாம் வராதுங்க. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு மேலே ஃபியூவல் கேஜுமே கீழே வந்து டெம்பரேச்சர் கேஜ் வந்துடுதுங்க. ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர் ஓடி இருக்குது மொத்தமாக. Trip A, trip B, trip C, அவ்வளோதான். இதெல்லாம் வராதாட்டு இருக்குது. எவ்வளோ டீசலு இருக்குது, எவ்வளோ மைலேஜு அதெல்லாம் இல்லைங்க. இந்த பக்கம் ரைட் சைடு ஃபுல்லாகவே அந்த சென்சார்ஸு, பேட்ரி, அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் இங்கே வந்துருங்க. அவ்வளோதான். சாவி ஆன் பண்ணோம்னா இங்கே வந்து செட்டு கட்டெலாம் ஒன்றும் வராது. இப்போதைக்கு ஃபோன் ஏன்னு வச்சுக்கலாம். இங்கே வேணால் செட்டு மாட்டிக்கலாம், சிங்கிள் டென் செட் மாட்டிக்கலாம். இங்கே ஏதாவது சில்லற காசு போட்டு வச்சுக்கலாம். அஜார்ட் இண்டிகேட்டர், டுவெல் வோல்ட் சார்ஜருங்க, அஞ்சு கீரு. ஓகே, ஆமாம், உங்கள் அம்மா வேறு இருந்திருந்தா அப்படின்னா ரிவேர்ஸோட ஆறு கீருங்க அப்படிம்பாப்புல. கரெக்டுங்க, ரிவேர்ஸோட ஆறு கீரு. ஆண்ட்ராய்டு செட்டில் போட முடியாது சாமி, இதுக்கு வேணா இங்கே வந்து கிளாம்ப் வச்சு மாட்டிக்கலாம் ஆண்ட்ராய்டு செட்டு. பரவாயில்ல, நீயும் உங்கள் அம்மா மாதிரி நிறைய கேள்வி கேட்குறேன். க்ளோ பாக்ஸ் இத்தனோண்டு இருக்குது, டிரைவரோட யூனிஃபார்ம் மட்டும்தான் இருக்குது. குட்டி குட்டி க்ளோ பாக்ஸ். இங்கே இங்கே சில்லற காசு போட்டுக்கலாம். இங்கே ஒரு கைப்பிடி, அப்புறம் மிரரு. அப்புறம் இந்த மிரருக்கு தான் வேலை இல்லையாச்சு, ஏன்னா பின்னாடி தொட்டி இருந்தால் இந்த மிரருக்கு வேலை இருக்குது. கண்டெய்னர் போட்டு காட்டி இந்த இதுக்கு வந்து வேலை இல்லாமல் போச்சு. மேலே அப்போல்சரி வந்து ரெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஓ லைட்ஸ், வாவ், ஹாலோஜன் லைட்ஸு, அவ்வளோதான். ஆனால் நான் ஒரு வண்டி பார்த்தேனுங்க ஆட்டோ எக்ஸ்போவில், அதை பற்றி நிறைய பேசல இருங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணலாங்க, வண்டியை ட்ரையல் எடுப்போம். சுற்றி காமிக்கிறதுக்கு இவ்வளோ தானுங்க இந்த வண்டியில். இது என்ன பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, அப்புறம் இதெல்லாமே நம்ம இருக்குதுங்க. ஜீப், அந்த ஜீப் வந்து எப்படி இருக்கோ அப்படி ஓட்டுறோம். This is சொகுசுக்காக இல்லை, ஒன்லி ஃபார் கமர்ஷியல். ட்ரையல் எடுக்கலாங்களா? வாங்க. ஏதாவது ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கான்னு பார்த்தா டெல்ட்டு அதெல்லாம் இல்லை. எடுக்கலாங்களா? தெறிக்க விடுறோம். ஃபஸ்ட்டு கியருக்கே அப்படியே வண்டி அழுங்கா மூவ் ஆகி போகும் பார்த்துங்க.
எப்படி இருக்குது நம்ம இந்த மோட்டருக்கு?
குதிக்குதுங்களே.
பக்கா குதிக்குதா? அப்புறம் என்ன மாதிரி ஏர் சஸ்பென்ஷன் நம்ம இந்த வண்டி? அப்பா, இதெல்லாம் அப்படி தான் குதிக்கும். இதெல்லாம் கமர்ஷியல் வெஹிக்கிள், இது என்ன காரா? இத்தனை நாளாக நீங்கள் காரில் உட்காந்துட்டு கார் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ தான் அப்படியே குதிச்சுட்டு போகிற ஃபீலிங் இருக்குது. எப்படி இருக்குதுங்க? tmf மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளுடைய ஓட்டம் எப்படி இருக்குதுன்னு. அண்ணன் எப்படி ஓட்டுறாரு பிக்கப்பு பொலிரோ அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். வண்டி அப்புறங்க பிக்கப்புக்கு உண்டான கொதி இருக்குங்க. அப்புறம் அது வாட்டு குதிச்சுட்டே தான் தக்கடிக் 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 அம்மா போகணும். காடு மேடு பள்ளம் நிறவிட்டே இருக்க வேண்டியதானுங்க. ஆனால் எனக்கு பிடிச்சதேங்க இந்த வண்டியிலேயே ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி இந்த வண்டி மட்டும் பொலிரோ விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு இல்லைங்க இரநூறு சதவீதம் பொலிரோ நல்லா விற்க நீங்கள் கேட்ட காசை கொடுக்கலாம். இது போய்க்கு அநியாயமாக அந்த ஹெம்கா கொண்டு போய் கொடுத்துங்க, இன்ஜின் மூணு சிலிண்டர் கொடுத்து பொலிரோக்கு இத்தனை இதை கொடுத்து எப்படி ஓடுங்க கொஞ்சமாக சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து மகேந்திராவுடைய கவனத்துக்கு வந்து யாராவது கொண்டு போகணும். இந்த இன்ஜினை போடுங்க மகேந்திராவுக்கு, தெறிக்க விடு. எம் டூ டிஐ இன்றைக்குமே இன்ஜின் எப்படிங்க சும்மா மொறு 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 மொறுன்னு. உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸ் கேட்குமான்னு தெரியல, நான் உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸ்க்குனே தனியாக காமிக்கிறேன்னு இருங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு எந்தளவு கேட்குன்னு தெரியல. எப்படி இருக்குதுங்க இன்ஜின் நாய்ஸ் எந்தளவு உங்களுக்கு கேட்டிருக்குன்னு தெரியல. சும்மா அப்படி ஸ்லோ ஸ்பீடில் விட்டோம்னு வச்சுங்க எப்படி வண்டி ஓடுது வருங்க, கண்ண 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 கண்ணன்னு. இதுதான் டிஐ, எம் டூ டிஐனா எம் டூ டிஐ தான். பூந்து விளையாடலாங்க. பொலிரோ பிக்கப்புங்க, டாடா ஏஸ் ஒன்றுங்க. அதுக்கப்புறம் நிறைய வண்டிகள் இருக்குதுங்க. எத்தனை வண்டிகள் இருந்தாலும் இந்த நம்ம ஒரு மிடில் கிளாஸு கீழே இருக்கிற ஃபேமிலி வந்து இந்த வாடகைக்கு ஓட்டுறவங்க தான் சொல்ல சொல்ல பொலிரோ பிக்கப் தான் போகுது இந்த சைடு, ரைட் சைடு. இந்த மாதிரி வந்து பல குடும்பங்களை வந்து வாழ வச்ச வண்டிங்க பொலிரோ பிக்கப்பு, டாடா ஏஸுமே. இந்த மாதிரி நிறைய வண்டிகள் இருக்குதுன்னு வச்சுங்க. எத்தனை வண்டிகள் இருந்தாலும் இந்த ரெண்டு வண்டி வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு வச்சுக்கங்களேன். நான் பார்த்ததில் அதிகமாக இந்த வண்டி தான் நான் பார்த்துருக்குறேனுங்க. இந்த இந்த சொல்லும் போதே டாடா ஏஸ் நிற்கிது வருங்க. கண்டிப்பாக டாடா ஏஸ் கிடச்சுன்னா ஒரு நாள் ரிவ்யூ போடுறேனுங்க. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டை சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிவ்யூ போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் உட்காந்து ஓட்டிகிட்டு போனாங்க. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் முன்னாடி பின்னாடி நகரு, அப்புறம் பின்னாடி சாய்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து கேபின் சின்னது, அதனாலங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்து எடுக்கணும். பாதகரப்பாயன் கோயில் ம் கும்பிட்டுக்கலாம். ம் வண்டி கொஞ்சம் நம்ம கார் மாதிரி சின்னதாக இல்லைங்க, வண்டி வந்து கொஞ்சம் லென்த்துங்க. லென்த்துனால வந்து உங்களுக்கு டப்பு டப்புன்னு இந்த பூந்து போகிற வேலை இதெல்லாம் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட லோடே வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை டன் ஏற்றலாங்க. இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குதுங்க. அதான் இந்த ஒன்று ஒன் பாயிண்ட் ஃபோர் டன்னுமே ஒன் பாயிண்ட் செவன் டன்னு, ஒன்றே முக்கால் டன்னு. ஒன்றே முக்கால் டன்னு விலை கம்மி, ஒன் பாயிண்ட் ஃபோர் டன் விலை ஜாஸ்தி. ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ விலை ஜாஸ்தி பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்துலேருந்து இருக்குதுங்க வண்டி ரேட்டு. அதுக்கப்புறம் ஆன் ரோடு ப்ரைஸ் எப்படி பத்தை தாண்டிடுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வாடகைக்கு ஓட்டுறக்காகட்டுங்க, சொந்த யூஸ்க்கு ஓட்டுறக்காகட்டும் அருமையான வண்டிங்க. என்னென்னா இந்த மாதிரி வண்டி எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக ஓட்டணும். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் என்ன குறை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பொலிரோ மாதிரியே எனக்குங்க இந்த எக்ஸலேட்டர் கொடுத்துட்டு பிரேக்கை காலை வைக்கணும்னு வச்சுக்கோங்க. பொலிரோலையும் கூட ஒரு அரடி தூக்கி வச்சா போதும், காலை தூக்கி பிரேக் மேலே வைக்கணும். இந்த வண்டி வந்து ஒரு அடியே வைக்கணும் காலை. இங்கே பாருங்க, கால் இப்போ நான் கொடுத்துட்ருக்குறேங்களா எக்ஸலேட்டரு, இங்கே பாருங்க பிரேக்கு பிரேக் மேலே காலை வைக்கணும். இங்கே பாருங்க, இந்த இங்கே தூக்கி வைக்கணும் பார்த்தீங்களா, இப்படி தூக்கி வைக்கணும். எக்ஸலேட்டர் எங்கே இருக்குது, பிரேக் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. கிளச்சு கூட பிரச்சனை இல்லை, அது கூட லெஃப்ட்டு காலுங்க. சும்மா அம்சமாக அழகாக ஒரு ஒன்றரை டன்னு ஒன்றே முக்கால் டன் லோடு ஏற்றி விட்டோம்னா அப்படியே ஒரே ஸ்பீடு அறுபது, அஞ்சாங்கீரை போட்டு விட்டு போட்டு அறுபதில் போயிட்டே இருக்கலாம். அது பாட்டுக்கு எந்த இதுவும் இல்லாமல் ஓடிகிட்டு இருக்கும். அந்த இது சொல்கிறேன்னு சொன்ன பாருங்க, யூ யூபிஏடே வருது பாருங்க. அந்த கபடி ஒன்று வந்து இது பாருங்க நம்மளுக்கு. அந்த யூபிஓ தான் யூபிஓ தான் தான் வருது. அந்த வண்டி பேர் யோதா, டாட்டா யோதா. அந்த டாட்டா யோதா வண்டி இதை பிக்கப் இந்த போகுது பாருங்க, சொல்ல சொல்ல பிக்கப் தான் போகுது. எப்படி காய்கறி லோடு, ஆப்பிள் ஆப்பிள் கொய்யா பழமெல்லாம் போகுதுங்க. அந்த யோதாங்கிற வண்டி நான் இந்த ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தனுங்க. நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்கள். அந்த டாட்டாவோட இதில் வண்டி வச்சுருந்தாங்க. அட என்ன சாமி, நீ பார்த்தியா அந்த வண்டி? பார்த்தியா?
உங்க ட்ரக்கு பக்கம்.
ஆமாம்மா, நீ தான் ரிவ்யூ எடுத்த. சரி, நீ தான் வீடியோ பிடிச்சதுக்கு.
ஆமா.
இல்லைம்மா, டாட்டா இது யோதா இதே மாதிரி பிக்கப் ட்ரக்கு.
பிக்கப். ஆஃப் ரோட்லாம்.
பிக்கப்பு என்னென்ன இருந்தது தெரியுங்களா?
ம்.
அதில் A C, power steering, power window, central lock, System, Bluetooth system, reverse camera, parking sensor, cruise control, இத்தனை இருந்தது அதில் யோதாவில். ஆனால் நம்ம ஊரில் ஏன் அந்தளவுக்கு போகிறது இல்லைன்னு தெரியல. அதான் ஒரு பிக்கப், எப்போவே பிக்கப் தான் பார்த்துங்க. Pickup Tata Ace, pickup Tata Ace, கண்ணுக்கு தான் இங்கே வரும் பிக்கப்பு, இந்த பிக்கப்பு டாடா ஏஸ். இப்போ இந்த பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிது அண்ணன் தம்பி, பிக்கப் அண்ணன் டாடா ஏஸ் தம்பி, இந்த டாடா ஏஸ் வருது தம்பி. இது தானுங்க கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் டா பொலிரோ இதுதான். பல குடும்பங்கள்லைங்க, பல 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 இந்தியாவில் அத்தான குடும்பங்களையும் வந்து உண்மையாலுமே வாழ வைத்து கொண்டு இருக்கும் ஒரு வண்டி. நல்ல வண்டிங்க, நல்ல பேர் பொலிரோ பிக்கப்புக்கு வந்து. நான் இந்த வண்டி லாங் ஓட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது வரைக்கும் ஓட்டினதில்லை. நம்ம டிஎம்எஃப்காக தான் இந்த ரிவ்யூவே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பஸ்ஸு, லாரி, பிக்கப்பு, ட்ரக்குன்னு. அதனால் முதல்ல வந்து இந்த பிக்கப் ட்ரக் போட்டுடலாம், எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் வேணால் ஒவ்வொரு ஒவ்வொரு ரிவ்யூவை நான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறேனுங்க. மற்றபடி மகேந்திரா பொறுத்த வரைக்கும் என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸு உங்களுக்கு கம்மியாக இருக்கும், அதுதானுங்க. அதனால தான் இன்றைக்கி மகேந்திரா எடுக்கிறதுக்கு காரணமே இந்த வண்டி வந்து பிக்கப் எடுக்கிறதுக்கு காரணமே அதுதான். அப்புறம் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் சர்வ சாதாரணமாக மூணு லட்சம் நாலு லட்சம் ஓடும், சர்வ சாதாரணமாக அழகாக தேடிக்கிறதுல போயிட்டு இருக்குதுங்க. நாற்பதில் முப்பது இருபதுக்கே வந்துருச்சு, அதுக்கே போதுங்க தேடிக்கிறதுல பெருசாக ஒன்றும் இடிக்கலை. என்னென்னா விஸ்கு விஸ்குன்னு கார் மாதிரி ஓட்ட முடியாதுன்னு பார்த்துக்கலாம், சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் பூந்து அப்படியே பொறுமையாக ஓட்டணும். ஆனால் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் உண்மையாலுமேங்க நம்மளாம் ஒரு மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும் அவங்களுக்கெல்லாம். அப்புறம் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எத்தனையோ இந்த வண்டி ஓட்டுறவங்கெல்லாங்க எவ்வளோ பொறுமையாக ஓட்டுவாங்க தெரியுங்களா? ஏன்னா நெ நிறைய பேர் குறுக்கி முறுக்கி வந்துட்டு போவாங்க. இப்போ நான் போகும்போது கூட ஒரு கார்காரரு டபார் அந்த பக்கம் லெஃப்ட்லேருந்து வந்தார், உள்ளே வந்தார். விஸ்கு உள்ளே வந்தார், நெக்குன்னு பிரேக் ஓடினார். அப்புறம் நான் என்ன பண்ணுறது, டக்குன்னு பிரேக் ஓடினேன். உடனே திரும்பி முறைச்சி பார்க்குறாரு. ஏன்னா இந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்க எல்லாமே முறைச்சி தான் பார்க்குறாங்க இன்றைக்கி. சரிங்க ஆட்டோக்காரர், அவர் தான் ரைட்டில் போவார்ட்டு இருக்குது. அந்த மாதிரி வந்து சில பேர் முறைச்சி பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் நான் நம்ம எதுவும் பேசல, நம்ம அப்படியே பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தோம், அப்படியே பொறுமையாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம் பார்த்துங்க ஜாலியாக. அதான் இந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதையும் செலுத்திடணும். உண்மையாலுமே அவ்வளோ பொறுமையாகவும் அவ்வளோ இதாகவும் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இன்னும் கம்பெனி ஹாரன் தான் இருக்குதுங்க, இன்னும் ஹாரன் மாட்டல, இப்போ தான் மாட்டணும், நம்ம தான் மாட்டணும். இனி சீக்கிரங்கிறீங்கல்ல இனி பண்ணோன்னு.
மொத்தத்தில் Bolero Pickup எப்படின்னு கேட்டிங்கன்னா அருமையான வண்டி. பத்துக்கு எத்தனை மார்க்கு? தாராளமாக எட்டு மார்க் கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வண்டி வாங்கி வாடகைக்கு ஓட்டலாமா, காசு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஓட்டலாம். செலவு கம்மி, மெயின்டெனன்ஸ் கம்மி, தாராளமாக நீங்கள் ஓட்டலாங்க. ஓட்டுற வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக மெதுவாக பொறுமையாக ஓட்டுங்க. யார் ஓட்டினாலும் சரி வண்டி வாகனங்கள். அண்ணே வாங்கண்ணே, அவ்வளோதான். எ எவ்வளோ பெரிய மேடு ஏறி குழி ஏறி வருது வேறு. அப்பா என்னன்னாங்க, நல்லா நானெல்லாம் ஓட்டுன்னா நல்லா இழைச்சிருவேன்னு வச்சுங்களேன். உடம்பு காணாம போயிரு, அவ்வளோ இதாக இழைச்சிருவேன்.
ம் ம்.
ஏன் உனக்கு இதுக்கே போயிட்டு வந்து டயர்டாகி போச்சா? கூச்சு கூச்சு பின்னாடி வந்து அப்புறம் உங்களுக்கு லீஃப் தானுங்க.
தூக்கி போடுதுங்க.
அப்புறம் கட்டடிச்சு அப்புறம் வண்டி வந்து வெயிட் ஏற்றுனா தான் இங்கே இந்த வண்டி வந்து அப்படியே சும்மா ஆடாமல் அசையாமல் தேராட்டு போகும் பார்த்துங்க. ஒரு டன் ஏற்றுனாலே போதும், வண்டி அப்படியே சும்மா அட்டகாசமாக போயிட்டுருக்கும். இன்ஜின் நாய்ஸ் பாருங்க, ஆஹா அப்படி இருக்குது வண்டி. ஆனாங்க என்ன தான் சொல்லுங்கள், இந்நேரம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, எப்படியாவது மகேந்திராவோட காதுக்கு இதையை வந்து நம்ம கொண்டு போகணுங்க. எப் இந்த வண்டி பொலிரோக்கு ஏன் கொடுக்கல த்ரீ சிலிண்டர் இன்ஜின் கொடுத்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க? ஏன் இந்த வண்டிக்கு மட்டும் ஃபோர் சிலிண்டரு கொடுத்துருக்குறாங்க? இந்த வண்டி வந்து ஆக்சுவலாக லக்கேஜ் கேரியர் வண்டின்னு வச்சுக்கோங்க. அதனால் வந்து லக்கேஜுக்கு வந்து லக்கேஜ் கேரியருங்கிற பாரு, லக்கேஜ் வண்டி. அதனால் எப்படி இருந்தாலும் என்ன நாலு சிலிண்டரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி கண்டிப்பாக வேணாம், ஏன்னா அந்தளவுக்கு புல் பண்ணணும். பட் இதே வந்து இவங்களுக்கு டன்னு கம்மியாக கொடுத்து இந்த மாதிரி நாலு சிலிண்டர் கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க பொலிரோ. திருப்பியும் அதுன்னு சொல்கிறேன், நான் ரெண்டாவது தடவை சொல்கிறேன் பார்த்துக்குங்க. சரி, மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வேணால் வேறு ஏதாவது வண்டி சொல்லுங்கள், நம்ம இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுவோம். ஏதாவது குறைகள் நான் விட்டுருந்தேன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.